கட் வந்தா பாருங்க, முன்பக்கம் விட்டுப்பட்டு
ஆறா வாரது. அடிடா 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 அடிடா.
இது ஒன்று செய்யறதே நான் பெரிய விஷயம்.
சரி
நீங்க நான் செய்வேன் ஈஸியா. ஆனா இப்ப மத்தியானம் வந்தபடியா செய்ய மாட்டேன், காலம்புரை வந்து செய்த
அழுவுடா அழுவுடா.
ஆம்புட்டுதான்
நான் வரையக்க சொன்னான், இவர் வந்து எங்கள்கிட்ட சிக்கிட்டான். இல்ல, நாங்கெல்லாம் அவர்கிட்ட சிக்கிட்டோம்.
செய்துட்டு ஜிம்மு
நிப்பாட்டு அந்த ருசி சட்டியை நிப்பாட்டு நிப்பாட்டு.
காயன் காயன் கா.
ஒரு கயன் உண்மையிலே ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன். வணக்கம் எல்லாருக்கும். எங்கடா இவங்கள ஒரு அதான் இவங்கள ஒரு இன்ட்ரோட பின்னாலே இருந்து இப்படி விரியுங்கடாண்டா இவங்கள் செய்யற வேலை இருக்கு.
இதெல்லாம் சரி வராது. நான் தான் சொன்னேன் முதல்ல. ஏ நீங்க அங்கால போனீங்கன்னா இங்கால வந்தேன். சரி
சரி, வணக்கம் எல்லாருக்கும். அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். இப்ப நாங்கள் எங்களுடைய புது வீடு, வாடகைக்கு எடுத்த புது வீடு, இடைக்கிடையில வாடகை என்று சொல்லணும். சில பேர் வந்து எங்களுடைய வீடு எங்களுடைய வீடுன்னு ஏதோ நாங்க கட்டின வீடு மாதிரி நச்சு கொள்வீங்க. அப்படி இல்லை. நேற்று வந்து சாமான் எல்லாம் வரைக்கும் நாங்கள் இன்றைக்கு இதுகளெல்லாம் ஒதுக்கி இந்த வீட்டை ஒருக்கா ஒதுக்கி பொங்க வைக்கணும். அது இன்றைக்கு தான் இந்த கயனை இந்த வேலை செய்யற ரூபத்துல காணுவீங்க.
பொங்க வைக்கணும்.
நாங்கள் இங்க பாருங்க, இதுக்கான அறிகுறி என்னன்னா வந்து வீட்டை போய் வெளியில நின்று ஷோர்ட்ஸ் எடுத்தா, ஷர்ட் எடுத்தா, டிஷர்ட் எடுத்தா என்று நின்று ஏத்தி கொண்டு வந்துக்கிறான்.
இப்ப இன்னொரு ஆளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கேன், அவர் வந்து கொண்டிருக்கிறார். அவர் எப்படி கெஸ்டபிள் வாராருன்னு பார்ப்போம்.
ஆறு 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 ஆறு.
ஒரு ஆள் வாரு, ஒரு ஆள் வாரு. நான் உங்களுக்கு ஒரு ஆளை ஃபோன் பண்ணி சொன்னேன்.
சரி, இன்றைக்கு கொண்டு வந்த பொருட்கள் எல்லாமே வந்து உள்ளுக்குள்ள ஏற்ற போறோம். டப்பு டப்புன்னு இதெல்லாம் வந்து இப்போ இந்த ஈர சீலை துண்டு போட்டு துடைக்கணும்.
ம் ம் இறைச்சியில
சரியா? அவ்வளோ கலவனா இவன் மலமே என்ன செய்யறவன்?
சரி. எனி ஒவ்வொருத்தரும்
ஒன்னும் செய்யறல. இப்ப அதை நீ அங்க கூட்ட போனீங்கன்னா அவன் துடைக்கணும். அதை விட மாட்டான் உன்னை.
பொய் சொல்றாங்க, நம்பாதீங்க.
இந்த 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 அப்படி இதை உண்ட பொறுப்பு தாரேன். இப்படி இதுக்குள்ள கொஞ்சம் ஈரஜியில துடைக்கணும்.
ஈரச்சிலையாவது துடைக்கணும், அவ்வளவுதானே. ஈரச்சி
அதுக்குள்ள கொஞ்சம் இதுகளையும் போட்டு இந்தா திரவியங்கள் போட்டு
என்ன திரவியங்கள்? கேமராமேன் பக்கத்து வீட்டுக்காரர் வீடியோ
இதை கூட்டி வெளியில தள்ளி விடு.
அங்கால பாருங்க, எல்லாரும் சும்மா நடிக்கிறாங்க.
இதே வாரு அதுக்கு அதுக்கிட்டு.
கேமராவை திருப்பின உடனே சும்மா நிக்கிறாங்க. இந்த இப்ப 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 சும்மா நிக்கிறாங்க. இந்த இப்ப வேலை செய்யறாங்க. இந்த சும்மா நிக்கிறாங்க. காட்டுங்க ப்ரோ.
சரி சரி, உப்ப சொல்லு உப்ப சொல்லு.
இப்ப நீங்க தூக்கி கொண்டு வாரீங்க.
இது வந்து கொஞ்சம் கிளீன் பண்றது கொஞ்சம் திரவியங்கள் வேணும். ஏன் இவ்வளவு தண்ணி
நினைச்சேன் நான் அந்த கேள்வி சொல்லிங்க.
உடுப்பு துவைக்கிற
புளிஞ்சு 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 தான்.
வரமாட்டேன்றா. பிடிச்சல புடி
இது பிக்க தெரியாம
புடிடா. வந்துடுச்சு.
வந்துட்டு
இதுல கொஞ்சம் துளி துளியா கொஞ்சம் விட்டு
சரி, எடுத்துட்டீங்க படியே. ஓகே, எவ்வளோ மூடி கணக்கில் விடுறேண்ணே.
இதை வந்து கீழே இறங்கிட்டு அவன் தான் உண்மையிலேயே வந்து பொறுப்பா வேலை செய்யறான். என்ன
உங்களோட எம்ப்ளாயியை நீங்க விட்டு கொடுக்க மாட்டீங்க என்ன?
இல்ல, இவன் ஒரு கொஞ்ச நேரம் தான் வேலை செய்வான்.
நாங்க அப்ரெண்டிஸ், அவர் வந்துட்டு அப்ரெண்டிஸ் இல்ல.
இந்த முக்கியமா இதுல தண்ணி படக்கூடாது. இதே துணி இதுல தண்ணி பட்டா ஊறிடு.
அது உங்க ஊத்தியா இருக்குண்ணா, அது காஞ்சிருமண்ணா.
இல்ல எதுவும் ட்விஸ்ட். இதுல வந்து இந்த இஞ்சால
சரி அவருக்கு துடைச்சு காட்டுங்க பாப்போம். அது அந்த கதிரையை வந்து துடைக்கிறேன். நீங்க தண்ணி விடாம துடைங்க பாப்போம்.
இது ஒன்றும் இல்லை மக்களே, நான் போட்ட டிஷர்ட் தான், அவசரத்துக்கு ஒன்றும் இல்லை.
அதுல இருக்கிற ஊத்து அங்க போப்பதே.
அவ்வளோதான். இந்த நல்லா துடைச்சிட்டு அப்படி போட்டீங்கன்னா இவ்வளோ இந்த பளபளக்கு வேணும். இப்படி இருந்த இது எப்படி ஆயிட்டு பாருங்க.
அது கொஞ்சம் இதுல காய விட்டு காட்டுறேன்னு எப்படி இருக்குன்னு பாருங்க. அதுல அப்படி பொறுக்கடிச்ச மாதிரி இருக்கு.
நீ இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது சரியா?
இங்க வாங்க கேமராமேன், இங்க வாங்க, இங்க வாங்க. துடைச்சிட்டு இறங்க பாருங்க, கேப்புக்கு பாருங்க கொஞ்சம் இங்கெல்லாம் துடைக்கல.
இந்த இது என்ன மாதிரி செய்யறேன்னு காட்டுறதுக்கு தான் உனக்கு தந்துருக்கு.
இதான் இதை துடைக்கிறேண்ணே.
ஓ அதுல ஏதோ துடைக்கலாம் ப்ரோ.
தள்ளு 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 தள்ளு.
இப்போ நான் சிக்கின மாதிரி,
செய் செய் செய்.
இன்னொரு ஆள் வருவார் பாருங்க, தாடி வச்ச ஒரு ஆள் வருவார், அதை காட்டுறோம்.
தாடி வச்ச ஒரு ஆளு எனக்கு வந்து சந்தேகமா இருக்கு.
நீங்க கெஸ் பண்ணுங்க, உங்களுக்கு வேற வடிவா தெரியும்.
கொஞ்சம் வயசு.
வேற ஏதாவது ஸ்பெசிபிக்கா இஞ்சால பொடி எங்களை வந்து வேலை செய்யட்டும்.
ஸ்பெஷலா
இப்ப நாங்கள் இதுக்குள்ள இருக்கிற பயன் தரும் மரங்களை வந்து உங்களுக்கு காட்ட போறோம். இல்ல
பாக்குறாங்க கோவிக்க பையன், அவங்கள வேலை செய்ய விட்டுட்டு நீங்க சும்மா
ஒன்றும் கோவிக்க மாட்டா, நீங்க வேலை செய்யுங்க, நான் காட்டிட்டு வார்.
பாக்குறாங்க கமெண்ட் பண்ணுங்க.
நானும் வேலை செய்வேன் வந்து. இதுல அம்புலங்கா இருக்கு, மற்ற இதுல இளநீ இருக்கு. பின்னால உங்களுக்கு காட்டுறேன், பின்னால ஒரு ஏரியா ஒன்று இருக்கு. இதுல வந்து கேமரா இருக்கிறபடியா வந்து எங்களுக்கும் எந்த வித பிரச்சனையுமே இல்லை. இஞ்சால பின்னால ஒரு கூட்டம் ஒன்று இருக்கு. இதுக்குள்ள வந்து எங்களுடைய வாகனங்களை வந்து நிப்பாட்டி கொள்ளலாம். அடுத்து முக்கியமா பின்னால சின்ன ஒரு என்னன்னு சொல்ற ஒரு வளவுக்கு பின்னால மரங்கள் எல்லாம் வச்சிருப்பேன் தானே. இங்க வாருங்க, மாமரம் நிக்குது, அதுவும் காய்ச்சி கிடக்குது. டேய் அண்ணா, இதுக்கு பிறகு சம்மதம் இல்லை, வீடியோ எடுத்தவ பிடிக்கிட்டாரு.
ஃபுல்லா விளையாட்டு மாமரம் உண்டு, ஒட்டு மாமரம் போல சின்னதுலேயே வந்து காய்ச்சிருக்கு. அதோட இதுல பூசணி வச்சுக்கணும், வாழைகள் வச்சுக்கணும். அப்படி பயன் தரும் மரங்கள் வந்து இந்த இடத்துல வச்சிருக்கணும். இதெல்லாம் நாங்கள் ஒருக்கா மெயின்டைன் பண்ண வேண்டியிருக்கு. ஏண்டா இடைக்கிடையில எப்பயாவது தண்ணி விடணும். என்ன தண்ணி விட்டால் தான் இதெல்லாம் வந்து பராமரித்து கொள்ளலாம். நான் வந்த உடனே இந்த மாமரத்தை தான் பார்த்து நான் இதில் சின்ன இதில் வந்து காய்ச்சி கிடக்கு. என்ன கயன் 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 நீ வேலைக்காரன் தான். கயனை பாருங்க, இவ்வளோ நேரம் இந்த கதிரை தான் நீ துடைச்சி கொண்டிருக்கிற.
அண்ணா நீங்க ஒரு விஷயம் ஒரு கதிரை துடைச்சாலும் அந்த கதிரையை பார்த்தா வேலைக்காரன்னு தெரியும். இங்க பாருங்க, நீங்க துடைச்செடுத்த பொறுக்கு வரும்னு சொன்னாங்க.
இங்க அப்படி பண்ண
இங்க வாங்க,
அடுத்தடுத்த துறை இங்க வேற அவனை பேர், வேலை செய்யறவனார் கதைக்கிறவனார் இதுலயே தெரியும். அந்த பொடி என்ன பேர், அவன் இத்தனைக்கும் காய்ச்சானா. புதுக்குடியிருப்புல வந்து இன்றைக்கு எங்களுக்கு சிக்கிட்டான்.
நாளையா நாலண்டையார் வீடியோல ஆள் இருக்க மாட்டார் பாருங்க. சரி, இங்க பாத்தீங்களா, நான் இவ்வளவு நேரம் சொன்னான் தூசை தட்டி போட்டு, நான் சொன்ன உடனே அவர் இப்ப சொல்றாரு.
கயன் இவ்வளவு நேரமா கழுவுறா சரியா?
என்ன சொன்னான்டா, தூசை தட்டி போட்டு அதுக்கு பிறகு ஏச்சில போடணும், இல்லாட்டி திருப்ப இதை என்ன பண்ணணும்னா பாருங்க, இதான் துடைக்க தாரீங்க.
சரி என்ன இதுல இறைச்சியில தொட்டு போட்டு துடைக்கிறதுக்கு முன்னால ஒரு இதால வந்து துடைக்கணும்.
அதுதான் சொன்னான் துடைக்க சொல்லி. நீங்க இப்ப என்னன்னா முன்பக்கத்தை வெட்டி இருப்பாரு, கட் பண்ணா பாருங்க, முன்பக்கம் வெட்டுப்பட்டு
ஆறா வாரம் ஏ சிக்கிட்டாண்டா சிவனாட்டி.
வாங்க.
ப்ரோ உங்களை தான் தேடி கொண்டிருக்கிறோம்.
இவர் தான் நான் சொன்னேன் தாடியாள ஒரு ஆள் வருவாரு.
ப்ரோ தெரியாம வந்து சிக்கிட்டீங்களே ப்ரோ.
எனக்கு கை நோவுது, வேற ஒண்ணும் தூக்கல.
இன்றைக்கு துப்புரவாக்குறாங்க எங்களோட ஒரு ஆடு ஒன்று சிக்கிட்டு இவர் வந்து பார்க்க போறோம்னு சொன்னவர் சரியா? இன்றைக்கு
நான் இன்ஸ்பெக்ஷனுக்கு வந்திருக்கிறேன்.
என்ன வீடெல்லாம் ஓகே, அத
வீடெல்லாம் ஓகேவா இருக்கா? அலஸ்தீன் அளவுக்கு இருக்கா?
விளக்கல. இங்க பாருங்க, எங்களோட பொடியெல்லாம் தீயா வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க.
அதான் நான் இப்ப இவ்வளவு பெருசா வேலை செய்ய போறேன்னு பாருங்க. அதுல கொஞ்சம் டஸ்ட் இருக்கிறேன்.
சரி இப்ப எனக்கு பாருங்க, இங்க எனக்கு என்ன சந்தோஷம்டா, இவர் வரைக்கும் கட்டாயம் ஒரு சோடா இருக்கும்.
வரியா வரியா தேய்ச்சி கழுவு.
இவர் ஒரு சோடா மனிதன் ஆக்கிட்டார். 24 மத்தியானம் சோடாவோட தெரிகிற ஒரே ஒரு மனிதன் நீங்க தான். எங்க அந்த சோடா?
காசு இல்ல.
அப்படி பெரிய
நீங்கள் இந்த கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு உதவி செய்யற மாதிரி நானும் ஒரு கஷ்டப்பட்ட மனிதன்.
Iron Man Iron Man Batman மாதிரி சோடா வேணும்.
எனக்கு ஏதாவது உதவோடு அக்கௌண்ட் நம்பர் தாரேன்.
ஐயோ சாமி, நான் ஒருத்தரையே வந்து உதவி செய்யல.
வேலை கிடக்கு, நான் வேலை தாரம், சம்பளம் தாரம் பாத்தீங்களா?
இந்த இது வேலை கிடக்கு, வேலை வந்து சம்பளம் தர்றேன்னா கட்டாயமே தாரோம். வேலை செய்வீங்களா? கஷ்டமா உங்களுக்கு?
சம்பளம் தாங்க, வேலை செய்யல.
அந்த இது ஏன் வந்திருக்கு?
உங்களை மாதிரி யூடியூபர்ஸ்
இஞ்சால இவன் வந்து துடைக்கிற இதை பாருங்க, திருப்பி காட்டுறதாமே
போன பலஸ்தீன பர்த்டே பிரசன்ட்.
அந்த அதுல அடுத்த மைனஸ் எப்படி இருக்குமெண்டா, விடுங்கடா சாமி. அதான்
எடுக்கிற சாமி. அது வந்து பேட்மேனை வந்து இவ்வளவு
நல்ல ஒரு கிரிக்கெட்
குண்டா காட்டியிருக்கேன் பாருங்க.
சரி, புது வீட்டு வந்ததுக்கு பாட்டிய
கயன் வேலை செய்யற அதிசயத்தை பார்த்தனீங்களா? இன்றைக்கு தான் அந்த அதிசயம் பார்க்கலாம்.
நீங்களும் நானும் ஸ்கூல்ல
இங்க வேற அவ்வளவு நேரம் துறைச்சி கொண்டிருக்கிறார்.
இவர் வந்து என்ன ஒரு ரகசியம் இருக்குது, வாங்க நடுவில் வாங்க அண்ணா, மைக் கேட்காத.
இந்த தண்ணி மாத்தல. ஓ சொல்லு,
இவர் எனக்கு எவ்வளவு காலமா பழக்கம் தெரியும்?
எவ்வளவு காலமா பழக்கம்?
ஏன்னா பழக்கம். அவர் நானும் ஸ்கூல்ல கணக்கு வேலையெல்லாம் செஞ்சிருக்கிறேன்.
அதானே கணக்க வேலைன்னு சொல்ல.
பாத்தீங்க நீங்க உங்களோட வகையில நான் ஒரு வேலையை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
இந்தா இதை பிடிச்சி சொல்லு. நீ என்ன, நீங்க ரெண்டு பேரும் என்ன
சிவரன் நானும் ஸ்கூல்ல கணக்கு எங்களோட பாஸ்கெட் பால் யாப் எழுதினது அப்படி இப்படின்னு சொல்லி கணக்கு வேலையை செஞ்சேன்.
சீய?
அதான் டக்குனு ஞாபகம் சைலண்ட் ஆகிட்டார் பாருங்க. ஏன்னா அவ்வளோத்துக்கு வேலை செய்யறாங்க
நீங்க பாத்தீங்கன்னா மக்களே, ஒரு கதிரியும் ஒரு மணி நேரம் தொடச்சிக்கிட்டு ஆனா கூட வேலை செய்யாம காய்ச்சிக்கிட்டே இருக்கா.
அண்ணா. ஒன்று அங்க அது வீடியோ வச்சிருக்கிற கதிரை 1 2 3 4 கதிரை தொடச்சாச்சு.
அதுல டஸ்ட் இருக்கு, அதுல டஸ்ட் இருக்கா, வீடியோ வச்சிருக்காங்க, அதுல டஸ்ட் இருக்கு.
பஸ் போவாங்கண்ணா, அதெல்லாம் கெமிக்கல் போடணும். இந்த இதுக்குள்ள கெப்புக்கு எல்லாம் நிக்குது.
அதான் கெமிக்கல் போட்டோமே, அது அந்த கெமிக்கல் லாண்டா.
என்னைய மாத்திர மாதிரி ஊரே மாத்துறீங்களே என்ன
அது கெமிக்கல் லாண்டா. அதுதான் இது லைசால் எல்லாம் போகும்.
அங்க இப்ப வந்து எங்க கிச்சன் எல்லாம் பார்க்க மாட்டீங்க.
உண்மையவா?
இங்க ஃபுல்லா எல்லாம் எடுத்து டீப் கிளீன்.
Deep clean.
ஒரு சட்டிக்கு வாங்க ப்ரமோஷன் பண்றார்.
இவர் வந்து ஒரு ருசி சட்டி உரிமையாளர். ருசி சட்டி இடம் மாற போகுது, இடம் மாற போகுதுன்னு சொல்லி கொண்டு இருந்தாங்க. கடைசியில அதே இடத்துல வரப்போகுது திருப்ப புது பொலிவுடன்.
ம்
ஏனெண்டா யாழ்ப்பாணத்துல வீடு கேட்கறவங்க எல்லாம் 5 கோடி அட்வான்ஸ் கேட்கறேன். நான் என்ன பண்றேன், 5 கோடி இருந்தா நான் ஏன் ருசி சட்டி நடத்த போறேன், பிக்ஸ்ல ஓட்டுட்டு இருப்பேன்.
மைக்க சிவராஜ் நட கொடுத்தா கண்டென்ட்
இல்ல இல்ல வேண்டாம், விடு. ஒன்றுமே வராது.
Subscribe to Siva's view.
எல்லாம் அதான் Subscribe சப்ஸ்கிரைப்னு சொல்லிங்களே, யாராவது ஒருத்தர் வீடியோ ஓட்டிங்களா?
Subscribe to Siva's view. இந்த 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 16ஆம் தேதியில இருந்து உங்களுக்கு யாழ்ப்பாணத்துல சுவையான உணவுகள் எல்லாமே எந்த ஒரு ரெஸ்டாரண்ட்ல விற்கும். அந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றின வீடியோஸ் வந்துகிட்டு இருக்கு.
இல்ல நான் வரையக்க சொன்னான் இவர் வந்து எங்கள்கிட்ட சிக்கிட்டான். இல்ல நாங்கெல்லாம் அவர்கிட்ட சிக்கிட்டோம். எழும்புங்க எழும்புங்க எழும்புங்க.
அதே மாதிரி இந்த மாசம் 30ஆம் தேதியில இருந்து புதுசா ஒரு யூஸ் பார் வைக்க போறோம். அந்த யூஸ் பாருக்கு நல்ல ஒரு தமிழ் பேர் இருந்தா கொமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க சொல்ற அந்த கமெண்ட்ஸ்ல வர்ற பேரை வச்ச வேண்டாம், உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் 20% ஆஃபர்.
வாழ்நாள் முழுவதும் 20% ஆஃபர்.
எஸ்,
ஃபுல் பண்ணுவீங்க உங்களோட பெருந்தன்மையை காட்டுவீங்க.
இது இது பாத்தீங்க எங்கட
இங்க பாத்தீங்கன்னா எங்கட ருசி சட்டியில இப்படியான மண் சட்டியில தான் சாப்பாடு கொடுப்பேன்.
அந்த சோஃபா விப்பான் அது வேற. இந்த சோஃபாவை பாருங்க.
என்ன சொன்னாலும் இன்டகிரேட் பண்ணுவோம் பாஸ்.
இதெல்லாம் எங்கட இதுக்குள்ள இருக்கிறதெல்லாம் எங்கட சமையலுக்கு பாவிக்கிற பொருட்கள் பாருங்க எவ்வளவு பொருட்கள்.
பாதி இதுல இருந்து என்ன சொல்ல வாராண்டா, தனக்கு சமைக்க எல்லாம் தெரியும், யாராவது கேர்ள்ஸ் இருந்தா வாங்க.
ஏ நாங்க சமைச்சு தானே சாப்பிடுறாங்க.
அதான் சொல்றோம், சமைக்க எல்லாம் தெரியும்.
இது
இந்த வரனுக்கு தகுந்த மணப்பெண்ணை தேடுகின்றோம். உங்களுக்கான தொடர் விளக்கங்களை alasteenrocks@youtube.com அனுப்பி வையுங்கள்.
ஒரு சட்டி மண்டையில உடைஞ்சு பாத்துக்கிறீங்களா?
இவர் நினைச்சா வந்து எனக்கு கல்யாணம் நடக்கும். அது இந்த ரகசியம் ஒன்று இருக்கு இவருக்கு வந்து.
நான் நினைக்க மாட்டேன்.
எலும்பு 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 வேலை செய்ய கூப்பிட்டா எலும்பு எலும்பு அப்படி.
சரி மக்களே, நான் கூட்டுறேன்.
அதெல்லாம் கூட்டது, அதெல்லாம் கூட்டது இல்லைங்க. அதை
கூட்டுற மாதிரி நடிக்க தான் போறேன், பின்னால கூட்டவா போறேன்.
எங்களுக்கு இந்த இந்த மேசை உடைஞ்சிட்டு இதை வந்து பொருத்தி தாங்க. இந்த மேசை உடைஞ்சிட்டு இதை பொருத்தி தாங்க.
நான் ஒரு மெக்கானிக்ன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியாது. ஏன்னா நான் மெக்கானிக் இல்ல.
இல்ல நீங்க பொருத்த மாட்டீங்கன்னு என்ன தெரியும் இருக்க.
அதான் இது பொறுத்துறதுக்கு மூன்றாவது கால் வேணும் ஐயா. ரெண்டு காலை வச்சுட்டு பொறுத்து எனக்கு விளங்கல. பழசுகளை தூக்கி எறிஞ்சிட்டு புதுசு வாங்குங்க. டேய் இங்க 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 பாத்தீங்கன்னா இது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜிம்முக்கு போகாமல் உடல் எடையை குறைப்பது எப்படி என்று அலசி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்க.
கயனத்தான்
இதுல இருந்தா ஒவ்வொரு நாளும் தேங்காய் திருடுவேன்.
போறங்க. இதெல்லாம் வந்து பழைய காலத்து முறை. இதுல இருந்து தேங்காய் திருப்பி காட்டுங்க.
ஓ அதைத்தான் சொல்றேன்.
இருங்க, எப்படி எப்படி தெரியும் தெரியும் இருங்க,
இங்க வேறுங்க மக்களே, இப்படிக்கா இருந்துகிட்டு நீங்கள் இப்படி செய்ய ஒவ்வொரு காவும் மேல கீழே போயேக்க உங்களோட இடுப்பு இந்த பக்கத்துல இருக்கிற தசைகள் எல்லாம் இறுகும்.
தெரியுது.
சோ நீங்க என்ன செய்யுங்கன்னா, ருசி சட்டிக்கு வேலைக்கு வந்து ஒவ்வொரு நாளும் வேலையும் செய்துட்டு ஜிம்
நிப்பாட்டு அந்த ருசி சட்டியை நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. நீ வேலைக்கு வந்தறியா இல்ல ருசி சட்டியை ப்ரமோட் பண்றியா? சந்தோஷமா.
ரெண்டாவது இல்ல, அதாவது நீங்க வந்துட்டு மாசம் மாசம் காசு தாங்க ஜிம்முக்கு போற காசு.
இங்க ஜிம்முக்கு போறேன்னு இஞ்சால பொருள் கிடாக்கு. இதெல்லாம் வந்து சிவா சிவா இதெல்லாம் வந்து உடம்ப குறைப்ப வந்து கொஞ்ச காலத்துல ஒரு ஒரு பொருள் வேண்டுற பொருள்.
என்ன சாமான் இது?
இந்த இதை எப்படி
சின்ன பிள்ளை பாத்தீங்கன்னா கணக்க பொருள் வாங்கிருக்க, உடம்பு உறைஞ்ச மாதிரி தான் தெரியும்.
தெரியல, பொருள்லாம் கூடி இருக்கு.
இதை டக்குன்னு பார்க்க வேற மாதிரியா இருந்துச்சு.
அங்க இந்த பொருள் வந்து கனகாலத்துக்கு பிறகு நானே தூசி தட்டி எடுத்துக்கிறேன்.
ஐயோ
இது என்னன்னு பாவிக்கிறேன்னு பார்ப்பேன்.
இப்ப பாத்தீங்கன்னா மக்களே,
பொறுங்க, இப்ப இல்ல.
மக்களே இது வேணாம்.
போடி இஞ்சால இஞ்சால இந்த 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 கருவிகளை வந்து யூஸ் பண்றது என்ன வேணும்னு பார்ப்போம். எத்தனை அடிக்கிறேன்னு பாப்போமா? ஆனா அடிடா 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 அடிடா.
இது ஒன்று செய்யறதே நான் பெரிய விஷயம், நீங்க நாலு செய்துட்டீங்க.
சரியா
இங்க வேறங்க மகளே, இப்படிக்கா இருந்து கொண்டு ஜிம் வேணாம், இது சரியாடா.
இல்ல அந்த கயிறு சரி வரா. இல்ல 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 இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா.
இந்த பழம் புளிக்கும்,
அடி இதுல அடி, இப்படி அடி.
இந்த பழம் புளிக்கும்.
ப்ரோ இதுல இங்க இதுல
எனக்கு இதெல்லாம் செய்ய தெரியாது மக்களே.
இது ஒரு காலத்துல நான் அடிச்சேன்னா நான் இங்க
அப்படிதான் அப்படிதான்.
அடிக்கவா? என்றியா சிவாஸ்?
ஓ
1 2 3.
1 2 3 4 5 6.
வேண்டாம், இது உடம்பெல்லாம் ஆடி.
நல்ல ஆள 6.
சரி, இப்ப முதலாவது கருவி வந்து யூஸ் பண்ணிட்டோம். அடுத்த கருவி இருக்கு.
ஐயோ இதுக்கே கலைக்குது.
இல்ல நான் வேண்டி வச்சிருக்கிறேனே இதுல.
ஆனா என்னதான் கலைக்குது. இதெல்லாம் என்ன செய்யணும்? இதெல்லாம் என்ன இங்க நீங்க படுக்கிற லெவலுக்கு எல்லாம் போவீங்க.
இது வாங்க வாங்க சொல்லித்தரேன் வாங்க.
மாட்ட மாட்டேன்.
இங்க வாங்க, இது ஒருக்கா செய்து வா.
இது நான் மக்களே, இது நான் செய்வேன் ஈஸியா. ஆனா இப்ப மத்தியானம் வேண்டபடியா செய்ய மாட்டேன். காலம்புரை வந்து செய்து ஆடுறேன்.
ஒருக்கா ஒருக்கா.
ஐயோ போயா, ஐயோ இது என்ன செய்யணும்
சரி, அதுல செய்வோம். இதுல ஊத்த இதுல வாங்க, இதுல வாங்க, இதுல வாங்க, இதுல வாங்க, இங்க வாங்க, உங்களுக்கு சொல்லித்தரேன்.
இது உருட்டுறது. இது வந்து இப்படி முட்டுக்கால இருந்து கொண்டு வயிற்றுக்கு.
இங்க?
இங்க வாங்க, இங்க வாங்க.
ஐயோ இவங்க எல்லாம் என்ன சா கொள்றாங்க.
ரைட், இது வந்து
டேய் இங்க இப்படியே வா, இப்படியே வா, நான் சொல்ற மாதிரி வா, எழும்பி வா. இல்ல நான் செய்கிறேன், நான் செய்கிறேன், நான்
இல்ல இல்ல இல்ல, நீ இந்த போரு நீ என்ன செய்ய போறான்னு எனக்கு தெரியும். இந்த சிவத்தோட வச்சு மேலே இருந்துடு நான் இப்படி நிக்கிறேன், இப்படி அடி. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு செய்கிறாங்க.
கண்டுபிடிச்சிட்டேன் பாருங்க பாக்கல. மான மொழியா
ஓ, எல்லாரும் அடிக்கணும், எல்லாரும். அடுத்த வா.
போங்கய்யா.
நீங்க அடிங்க.
யார் குறைய அடிக்கிறேன்னு பாப்பா.
வா வா, கயம்பா கயம்பா. அடுத்தது எங்க? அடுத்தது உங்களை மகிழ்விக்கிறக்காண்டி
காயன் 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 காயன்.
ஒரு கயன் உண்மையிலே ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன். ஓகே,
வேற இதெல்லாம் செய்தா
உங்களுக்கு மூச்செல்லாம் அடிபடுதா? மூச்செல்லாம் அடிபடுதா? ஐயோ இல்ல, அவன் அடிப்பான்.
வாங்க போட்டிக்கு அடிப்போம்.
டச் இல்ல, டச் இல்ல. இங்க வேறங்க சிவாஸ், அவனை பார்த்து பழகுங்க.
வீடு தாண்டினா கஷ்டம். கஷ்டம். என்னால வரேன்னு சொன்னாங்க.
நான் எல்லாம் ஒரு 500 1000 அடிக்கிற இது ப்ரோ. இந்த கையில லைட்டான அதான்.
வாங்க, அந்த அடுத்த கருவி இது. இது இது என்ன மாதிரி
மக்களை நான் செத்தவங்க தான் காரணம்.
வாங்க, மக்களுக்கு காட்டணும் என்ன இதெல்லாம் என்னன்னு பயன்படுத்துறேன். வாங்க அழுது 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 அழுது.
கயன் அதுக்கே படுத்துட்டேன்.
இல்ல, இது ஈஸி ஈஸி ஈஸி.
இது மூக்குடையுமா?
இது இது முதலே நான் சொல்றேன் என்ன நடக்க போகுது எங்களுக்கு தெரியாது சொல்றாங்க. இத வந்து இப்படி உருட்டுறதான் வேலை. உருட்டுறோம், ஒரு சிக்கலும் இல்ல.
ஓகே எப்படி
இல்ல இல்ல அப்படி இல்ல அப்படி இல்ல.
இது சின்ன பிள்ளைய எங்க அக்கான வாடகைக்கெல்லாம் வண்டியில் வாங்கி கொடுத்தா இப்படிதான் உருட்டிட்டு இருக்கு.
அது சரி, நீ வளமையா உருட்ட வேற. வடிவா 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 வடி புஷ் பண்ணணும்
இது முட்டுக்கால இருந்து கொண்டு
ஜீவா.
ஆட போயா, நான் இதுக்கு ஒளிச்சு நிக்கிறேன்.
சரி நான் செய்தா இங்க
அப்படியே விழுங்க
பாருங்க. இதுல இருந்து என்னது இது பொடியங்கள் ஒருத்தரும் ஃபிட் இல்ல, எல்லாருக்கும் கலைக்குது.
என்ன செய்யணும்?
மக்களே.
என்ன செஞ்சா சீக்கிரம் விடுவேன்.
இதெல்லாம் சிம்பிள். நான் இந்த கிலோகிராம் 1000 கிலோஸ் அதுக்கு மேலதான் அடிக்கிறேன்.
இனி இனி விடிய 6 மணிலேருந்து 8 மணி மட்டும் எல்லாருக்கும் எக்ஸசைஸ்.
ஆண்டவடியா 6 மணிக்கு யார் எழும்புவா?
இந்த இது இருக்க செய்து
10 புஷ்அப்ஸ் அடிச்சா எக்ஸசைஸ் ஒரு மாசத்துக்கு இல்லையாண்டா சொல்லுங்க அடிக்கிறேன்.
சரி, இதை செய்து இதை செய்து ரவுண்ட் இது ரோல் பண்ணி பாரு, காட்டு.
இதுல என்ன செய்யணும்? இது வழுக்கு வேணும். லொக் போட்டு தாங்க அண்ணா. என்ன செய்யணும்?
இது இது பண்ணு. இது என்னன்னு பயன்படுத்தன்னு தெரியா?
எனக்கு தெரியாது.
முட்டுக்கால இருந்து கொண்டு முட்டுக்கால இருந்து
தள்ளி பாஸ் பாப்பா
முட்டுக்காலரு.
முட்டுக்கால இருந்து
நீங்க என்ன நீங்க
சரி அவன்கிட்ட கொடு, செய்ய தெரிஞ்சவன கொடு, நீ செய்து காட்டு.
இது பிரேக் இல்லையா? மூஞ்சோட
அதுதான் ஒரு ஆளை ட்ரை பண்ணினாங்க, மிஸ் ஆயிடு. இந்த மாதிரி கருவிகள் எல்லாம் உடம்பு குறைக்கிறதுக்கு வேண்டினார்கள். ஆனா உடம்பு குறைஞ்ச பாடு இல்லை. இல்ல அப்படி போற இல்லை, நல்லா போடும்.
மூஞ்சி அடிபட்டு
இது வந்து
ஆம்புட்டுதான்.
அப்படி கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணினா தான் நீங்க வண்டி விழா, இல்லாட்டி விழுந்துடும். அப்படி இழுக்கணும். ரைட். இதுல கொஞ்சம் கொஞ்சம் வருது.
அம்மாடி
இதுக்கு நான் வண்டியை வச்சுக்கிட்டே இருந்துருவேன்.
இல்ல ரைட் வருது.
டான்ஸ் செஞ்சாலே
இப்படி அடி வயிறு எல்லாம் இருக்குல்ல, அப்படியே இழுக்கும்.
அப்பா என்ன நோ
ஒரு தொடர்ந்து ஒரு 30 நாளைக்கு செய்தீங்கடா.
அடிச்சுன்னா வண்டியே இருக்காது.
இப்ப நாங்க காட்டின இவ்வளவு எக்ஸசைஸும் தொடர்ந்து 30 நாளைக்கு செய்தீங்கன்னா
மக்கள் இதை வந்து வாங்குங்க, இது நல்ல சாமான், வண்டிக்கு நல்ல.
நல்ல சாமான். இது வந்து இதுல வந்து இன்னும் ஒன்று இருக்கு, அது வேண்டி வச்சிருந்தா ஒருத்தன் வீட்டை வந்தோன்னா
ஒற்றை சில்லு தானே
இங்க இங்க பாத்தீங்கன்னா பெய்ட் ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் செய்யணும் யூடியூபர்ஸ்.
இல்ல அது லொக் பண்றது இல்ல. இதெல்லாம் வந்து பயன்படுத்தக்கூடிய கருவிகள் வேண்டி வச்சுக்கிறோம் சொன்னாங்க. அந்த பேக்ல அதான் கிடக்கு. தெரியுதா உங்களுக்கு நாங்க இவ்வளவு வீக்கா இருக்கிறோம்னு தெரியுதா? நீங்களாம் உங்க இதெல்லாம் நிறைச்சிட்டு தெரியுமா?
கிட்ட வரியாடா, எங்க கொண்டு வந்து விடுற மைய?
இந்த சோல்ட் அண்ட் பெப்பர் ஆயிட்டு பாருங்க.
அது ப்ரோ எதுக்குன்னா இப்ப குட் பேட் அக்லின்னு ஒரு படம் வரப்போகுது. நான் ஒரு அஜித் ரசிகனா மாதிரி சால்ட் அண்ட் பேப்பர்ல இருக்கேன்.
சரி சரி, காய்ச்ச காணும் எல்லாத்தையும் தூக்குங்க. எல்லாம் துடைச்சாச்சு.
எனக்கு ஃபீஸ் இருந்தது என்னோட உங்களை
கேன் வாழ்த்துக்கள். ஒரே ஒரு கதிரை மட்டுமே என்ன துடைக்காம வச்சுக்கலாம். அந்த கதிரை கேட்டா சொல்லுவானா அதுல ஏதோ இருந்தது.
கதைச்சு கொண்டு இருந்தேன். நீங்க இதுல வித்தைகள் காட்ட சொல்லி கூப்பிட்டீங்க.
சரி, இப்ப இந்த கதிரை எல்லாத்தையும் வந்து நாங்கள் மேலே ஷிஃப்ட் பண்ணணும். என்னென்னு ஷிஃப்ட் பண்றது?
அண்ணா வழி மேல
ஏங்க அவசரமா ஒரு மீட்டிங் இருக்கு, நான் போயிட்டு வரேன். தூக்க சொல்லிடுவாங்க.
தூக்கணும்.
அதான் கேட்ட எடுத்து கூட்டிங்கன்னா சரியா
ஒருத்தரும் உள்ள வந்த ஒருத்தரும் வந்து வெளியே போயிடலாம்.
வெளியே போயிடலாம்.
ரைட், தூக்குங்க. காஞ்சிட்டு ஹேண்ட்.
ரைட்.
இதை இந்த ரீரன் நீங்க பிடிக்க மாட்டீங்களா? இதை இந்த ரீரன் நீங்க பிடிக்க மாட்டீங்களா?
நான் வந்து உள்ளங்களே பெரிய கதிரை கொண்டு தூக்கணும்.
இருக்கிறதுக்குள்ளே இல்லை.
அதை விட இதான்
இங்க இவ நான் உங்களுக்கான கேமராமேனாக இப்பொழுது இருந்து வரப்போகின்றேன்.
இல்ல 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 சிவா சொன்னதுங்க.
ஆ தூங்க தூங்க கேமராமேன். ஆ
மேலே இல்லையா?
தூக்கு தூக்கு
மேல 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 மேல
மேலே என்ன ஒண்ணு
தூக்கு. இங்க பாருங்க தூக்குறாங்க. இல்ல நான் கேமராமேன் இன்றைக்கு.
மைக்கு தான் வேலை செய்ய
படியனோட அவன்ட ஃப்ரெண்டா.
வேலை செய்ய வந்துட்டு ஒரு ஆள் பைக்கை தூக்குது.
இங்க பாருங்க மக்களே, இவையல் வீடியோல காட்டுறது கொஞ்சம். 3 மணிக்கு வந்தேன், சரி 2 மணிக்கு வந்தேன் நான். இப்ப 3:30 1.5 மணி ஆலும்
இப்பதான் உண்டர நேரம்.
என்ன என்ன அது இல்ல, இந்த கண்டிஷன்ல எல்லாருக்குமே வேர்க்குது.
இங்க பாருங்க அப்படியே வேர்த்து ஒழுகுது.
இங்க வேலை செய்த ஆக்களை பாருங்க.
அதான் வேலை செய்த எனக்கு வேர்க்குது, வேலை செய்யாம இருக்கு கயனுக்கு வேர்க்குது.
அப்ப காயனுக்கு சரி சரி, இந்த காயன் வேலை செய்யணும்.
அதனால மக்களே இப்ப இவ்வளவு தண்ணி நாவடியா நான் இப்ப அடுத்த ஒரு ருசி சட்டியில என்ன போறோம். 16ஆம் தேதி ஓப்பன் ஆயிரும். ஸோ நீங்க இனி முதண்டில் ஜாஃப்னா ஜாஃப்னா
சரி நீ போ, நீ போ, தயவு செய்து போ, தயவு செய்து போ.
வந்தது இதுக்கு ஹெல்ப் வந்தது ஹெல்ப் பண்ணல ஒரு சட்டிக்கு ப்ரமோஷன்.
அவனை அனுப்பு, அவனை அனுப்பு, அது அவனை அனுப்பி விடு, அனுப்பி விடு. நீ போ ராசா, ராசா நீ போ, நீ நிக்க தேவையில்ல, போ ராசா. திறப்பு விழாக்கு வாரம் கும்பிட்டு கேட்கிறப்போ.
16ஆம் தேதி ருசி சட்டி சிவரம்மன் ரோட்ல இருக்கு. பாய்.
<laughs>